ஒரு நல்ல கதை கேட்கணுமா? வாங்க நான் சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு மாயஜால உலகம். அந்த உலகத்துடைய இளவரசி பேர் தான் தாரகை. அவள் ரொம்ப அழகானவ, அன்பானவ, பண்பானவ. எப்போவுமே யார் மனசையும் புண்படாத மாதிரி நடந்துக்கிற இளவரசி. அவளுக்கு பூக்கள் கூடலாம் பேசுகிற சக்தி இருக்குது. அந்த கிராமத்தில் ஒரு சின்ன வாசல் இருந்துச்சு. அது பல நூற்றாண்டு காலமாக மூடப்பட்ட வாசல். அந்த வாசல் வழியாக தான் ஒரு மர்ம உலகமான ஆத்மாவுக்கு போக முடியும்னு சொல்லுவாங்க. அதனால நூற்றாண்டுகளாக அந்த வாசலை மூடி வச்சுருந்தாங்க. இப்படி இளவரசி தாரகையுடைய வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. தாரகைக்கு அடிக்கடி ஒரு கனவு வரும். அந்த கனவுல ஒரு அழகான இளவரசன் நீல நிற ஆடை போட்டுக்கிட்டு ஒரு மாய சிங்கத்து மேலே அமர்ந்துட்டு இருப்பான். அவன் தாரகையை பார்த்துட்டு, நீ தான் என் உலகத்துக்கு கிடைச்ச வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவான். அதை கேட்ட உடனே தாரகை திகைச்சு போய் நிற்பா. கனவு பாதியிலே எந்திரிச்சிருவான். எந்திரிச்சதுக்கப்புறம் அவள் பார்த்தா அவள் கையில் மர்ம எழுத்துக்கள் எழுந்துருச்சு. அந்த எழுத்துக்களுடைய விளக்கம் என்னன்னு தாரகைக்கு தெரியாமல் இருந்துச்சு. அப்போ பறவைகள் எல்லாம் அவகிட்ட பேச ஆரம்பித்தாங்க. தாரகைக்கு இந்த மாற்றம் ஒரு புதுசாக இருந்துச்சு. தாரகை அந்த கனவை எதுவும் பெருசாக எடுத்துக்கல. மறுநாள் தாரகைக்கு அதே கனவு வந்துச்சு. அந்த இளவரசன் தாரகை கிட்ட சொன்னான், நீ குகையை தர உனக்கான வழி பிறக்கும்னு சொன்னான். தாரகைக்கு ஒன்றும் புரியல. அதுக்கப்புறம் அவனுக்கு அந்த மர்ம குகையை பற்றி ஞாபகம் வந்துச்சு. தாரகை அந்த குகை கிட்ட போய் அந்த கதவை திறந்தா. அப்போ அந்த உலகம் வேற மாதிரி இருந்துச்சு. அவள் ஏதோ வேற உலகத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சு. தாரகையுடைய சுவாசம் அதிகமாக ஆரம்பித்தது. தாரகை பதட்டப்பட்ட ஆரம்பித்தா. அந்த உலகத்தில் எல்லாமே விசித்திரமாக இருந்துச்சு. தாரகையுடைய கண்ணு மின்ன ஆரம்பித்தது. அந்த உலகம் அவனுக்கு ரொம்ப விசித்திரமாக தெரிஞ்சது. அவள் அங்கே ஒரு கொஞ்சம் கூட ஒளி இல்லாமல் இருந்துச்சு. அந்த ஒளி எல்லாத்தையும் ஒரு நிழல் அரசன் எடுத்து வச்சுக்கிட்டான். ஆனால் அவனுக்கு ஒரு விதி இருந்துச்சு. இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்காக ஒரு காதல், ஒரு பெண், ஒரு சக்தியால் தான் முடியும். ஒரு பெண் வருவா, அவள் உன்னை அழித்து இந்த உலகத்தை காப்பாற்றுவாங்கிற ஒரு நியதி இருந்துச்சு. அந்த பெண் தாரகை தான். அந்த கெட்ட மந்திரவாதி பேர் மாயாசுரன். மாயாசுரன் தாரகை இந்த உலகத்துக்கு வந்துட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தாரகையை கைது பண்ணுறதுக்காக பல போட்களை அனுப்புகிறான். அப்போது கனவுல பார்த்தா அந்த வீரன் வரான், தாரகையை காப்பாற்றுறான். அந்த வீரன் வேற யாரும் இல்லை, இந்த உலகத்துடைய இளவரசன். அவன் தாரகைக்கு ஒரு நண்பனா, ஒரு காதலனா, ஒரு பாதுகாவலனா இருந்து அவளை பின்தொடர்ந்து நடத்துகிறான். தாரகையும் வனராஜும் சேர்ந்து அந்த நிழல் அரசனை தோக்கடிக்க முயற்சி பண்ணுறாங்க. பல போர்களை செய்கிறாங்க, பல சோதனைகளை தாண்டுறாங்க. வனராஜ் மற்றும் தாரகை சேர்ந்து ஒரு பெரிய போர் நடத்துகிறாங்க. போர் நடத்தி அந்த மாயாசூரனை தோக்கடிக்கிறாங்க. தோக்கடிச்சிட்டு அந்த உலகத்தை ஆட்சி செய்ய ஆரம்பித்தாங்க. அந்த போருக்கு அப்புறம் தாரகை இயற்கையுடைய மகளாக அழைக்கப்பட்ட அங்கே இருக்கிற மக்கள் எல்லாம் தாரகையை தன் வீட்டு பொண்ணாக பார்க்க ஆரம்பித்தாங்க. ஒரு அரசியாக, ஒரு இளவரசியாக பார்க்க ஆரம்பித்தாங்க. வனராஜும் தாரகையும் தன்னுடைய வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம்னு நினச்சாங்க.
இப்படி தாரகை வனராஜுடைய வாழ்க்கை ரொம்ப அமைதியாக நல்லபடியாக போயிட்டு இருந்துச்சு. ஆனால் தாரகைக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அவளுக்கு ராத்திரி ஆனால் சரியாக தூக்கம் வராது. தூக்கத்தில் ஏதோ ஒரு கனவு வந்துச்சு. அம்மா, என்னை வந்து காப்பாற்றுங்க, உங்களால் தான் நான் பிறந்தேன், இருளிலையும் வெளிச்சத்துலேயும் நான் தவிச்சிட்டு இருக்கேன், அம்மா என்னை வந்து காப்பாற்றுங்கன்னு ஒரு சிறு பிள்ளை கேட்குற மாதிரி அவனுக்கு இருந்துச்சு. அவள் தூக்கத்தில் பயந்து எந்திரிக்க ஆரம்பிப்பா. ஆனால் வனராஜ், நீ ஒன்றும் இல்லை, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லுவாள். மாயாசூரன் செத்த இடத்துல ஒரு காடு உருவாச்சிச்சு. அந்த காடுல இருந்து தான் தாரகைக்கு இந்த சத்தம் கேட்டுச்சு. தாரகை சொல்லுவா, நான் அந்த காட்டுக்கு போய் நாம் அங்கே பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. அதுக்கு வனராஜ், வேணாம், அது மாயாசூரன் இறந்த இடம், அங்கே ஒரு புது சக்தி உருவாகும், நாம் அங்கே போனால் நம்ம உயிருக்கே ஆபத்தாயிடும்னு மறுப்பான். ஆனால் தாரகை கேட்காம அங்கே போய் பார்க்கணுன்னு அடம்பிடிப்பா. ஒரு நாள் தாரகை வனராஜுக்கு தெரியாமல் அந்த காட்டுக்கு போகிறதுக்காக முடிவு எடுத்தா. ராத்திரி ரகசியமாக கிளம்ப ஆரம்பிச்சா. அவள் போய் அந்த பார்க்கும்போது அந்த நிலத்தில் ரொம்ப வெறுமையாக இருந்துச்சு. அங்கே ரொம்ப இருளாக இருந்துச்சு. அப்போது அந்த இருள்லேயும் ஒரு நீல நிறம் பூ பூத்து இருந்துச்சு. அந்த பூ இருள்லையும் சரி வேற்றுலையும் சரி நல்லபடியாக இருந்துச்சு. அதை பார்த்துட்டு தாரகைக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது, இது எப்படி சாத்தியமாகும்னு. அவகிட்ட போய் அந்த பூவை தொடும்போது அந்த பூ ஒரு மனுஷ குழந்தையா மாற ஆரம்பிச்சது. அந்த குழந்தை ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் அதே நேரத்தில் விசித்திரமாக இருந்துச்சு. அவள் போய் அந்த குழந்தைகிட்ட கேட்டா, நீ யார் அப்படின்னு. அதுக்கு அவ சொன்னா, நான் உன்னால் பிறந்தவன், உன்னுடைய ஒளியும் மாயாசூரனுடைய நிழலும் சேர்ந்து நான் பிறந்தவன். நான் ஒரே நேரத்தில் ஒரே மாதிரி இருக்க முடியாது, என் பேர் நெருப்பு மலை அப்படின்னு சொல்லுவா. எனக்கு நீ தான் ஒரு நல்ல முடிவு கட்டணும்னு சொல்லுவா.
இளவரசி தாரகை நெருப்பு மலையை கூட்டிட்டு வந்து தன் பிள்ளையா வளர்க்க ஆரம்பிச்சா.